பார்க்கக்கூடிய பதிவும் வந்து அருள்மிகு தேரைய சித்தரோட பதிவாங்க. இந்த தேரைய சித்தருக்கு எனக்கு இன்னைக்கு நான் போட்டிருந்த வீடியோவில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, தேரைய சித்தருடைய சமாதி துவாரணமலையில இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா நானும் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லுவேன், தேரைய சித்தருக்கு துவாரணமலையில ஒரு ஜீவசமாதி இருக்கு. ஆனால் அவருடைய 7 சமாதிங்கிறது 2. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜீவசமாதியோடைய வழிபாடு முறைகள் அந்த இடத்துல இருக்காது, அது மலைக்கு மேலே இருக்கும். அந்த இடத்துல ஐயாவுக்குன்னு பெரிய பூஜைகளோ செய்யக்கூடிய வசதிகளோ இப்போ நவீன காலங்களில் உருவாயிருக்கும். அந்த காலத்துலையும் அது சின்ன சின்ன வழிபாடுகள். ஏன்னா அந்த இடத்துல தான் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறாரு. அந்த தலையில் இருக்கக்கூடிய தேரையை, உறைந்த தேரையை வெளியில எடுத்த இடம் துவாரணமலை தான். ஆனால் அதுக்கு பின்னவும் பல காலம் தேரைய சித்தர் வாழ்ந்திருக்காரு. அவர் வாழ்ந்த பகுதிகளில் நம்மளுடைய வேதாரண்யம், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த சைடுல இருக்கக்கூடிய இடங்களுக்கும் தேரையர் வந்து போயிருக்காரு. நம்மளுடைய கோவிலில் கிட்டத்தட்ட நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கார்.
அம்மனை வந்து
செய்திருக்கார். எந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சிருக்காருன்னா, இங்கே ரசவாதத்து மூலியமாக உருவான லிங்கத்தை வச்சு வழிபாடு செஞ்சிருக்கார். இன்னைக்கும் நம்மளுடைய கோவில்ல ரசவாதத்து வழியால உருவான சிவலிங்கம் இப்போ nagaparasakthi அம்மனுடைய திருக்கோவில்ல சிவபார்வதிக்கு அடியில இருந்து இன்னமும் வழிபாட்டில் உள்ள லிங்கமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் மேலே தேரையே சாட்சியாக இந்த கோயிலுடைய கர்ப்பகிரகத்தில் எப்பொழுதும் அந்த சுவாமியுடைய அருகாமையில், தேரையர் சித்தருடைய ஜீவசமாதிக்கு அருகாமையில் எப்பொழுதுமே என்ன இருக்கும்னா தேரை இருந்துக்கிட்டே இருக்கும். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தேரைய சித்தர் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய இடம் இது. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலேயே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயாவுடைய இடத்துக்கு வந்துட்டு அந்த தேரை இருக்கா இல்லையாங்கிறத இதில் உங்களுக்கு நான்
சித்தரின் திருவடி போற்றி. அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட தேவதையாக குடியமர்ந்தருள்கின்ற தேரைய சித்தருடைய ஜீவசமாதி கலியுக தெய்வமாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அருள்மிகு தேரைய சித்தர் வழிபட்ட கீழே இருக்கக்கூடிய சுயம்புலிங்கம். இது வந்து தேரைய சித்தர் வந்து அவருடைய கைப்பட வழிபட்ட ஒரு அற்புதமான லிங்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான வருடங்களாக இங்கு பூஜையில் இருக்கக்கூடிய லிங்கம். மேலே இருக்கக்கூடிய சிவபார்வதி இங்கே இருந்தது விண்ணமாயிட்டாங்க. நாங்கள் இப்போ அதுக்கப்புறம் மகாபலிபுரத்தில் அதே மாதிரி எப்படி விக்கிரகம் இருந்துச்சோ அதே மாதிரி பின்னம் இல்லாமல் புதுசாக செஞ்சு நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருந்த சிவலிங்கங்களோ இருக்கட்டும் இல்லை எல்லாமே இருக்கட்டும், எல்லாமே உடஞ்சி கைகள் எல்லாமே டேமேஜ் ஆகி தான் இருந்துச்சு. நான் அந்த கோயிலை எடுக்கும்போது அது எல்லாமே டேமேஜ் ஆகி தான் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நம்ம அந்த கடலில் விட்டோம். கடலில் விட்டுட்டு தான் இந்த சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கட்டும், பார்வதி தேவியாக இருக்கட்டும், இவங்களை நம்ம இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தில் எந்த மாற்றமும் நம்ம செய்யலை. ஆண்டாண்டு காலமாக இதே இடத்துல தான் இந்த சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். அது நான் உருவாக்கின லிங்கமோ இல்லை என்னுடைய முன்னோர்கள் உருவாக்குனதோ கிடையாது. மதிப்புக்குரிய அருள்மிகு தேரைய சித்தருடைய அவர் கைப்பட வச்சு கும்பிட்டது. இதோடைய எண்ணெய் சாத்திருக்கிறதுனால இது கருப்பாக இருக்குது. இதான இயல்பான நிறம் கருப்பு கிடையாது. என்ன நிறம் அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு அதில் வந்து மஞ்சள், சிகப்பு, வெள்ளை நிறம், கருப்பு நிறம் எல்லாமே கலந்த ஒரு கல். இது வந்து சுடுமண்ணும் கிடையாது, கருங்கல்லும் கிடையாது. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உலோகம். அப்படிப்பட்ட சிவலிங்கம் இது. பக்தர்களுடைய கவனத்திற்காக தான் இந்த சிவலிங்கத்தை நான் இன்னைக்கு வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? தேரைய சித்தர் இங்கு தான் அவருடைய காலங்களில் இங்கும் வாழ்ந்து இங்கும் அடக்கமாக இருக்கதா எங்களுடைய ஆண்டாண்டு கால நம்பிக்கை இது. அந்த நம்பிக்கையுடைய அடிப்படையில் தான் இன்னைய வரைக்கும் அவருடைய சதய விழாவும் அவர் அடக்கப்படக்கூடிய நாளாக நாங்கள் பாய்க்கக்கூடிய பங்குனி மாதத்தில் வரக்கூடிய 27ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் 14ஆம் தேதி, இங்கிலீஷ் தேதிக்கு மார்ச் 27 இங்கே வந்து ஐயாவுக்கு நாங்கள் வந்து ஜீவசமாதி பூஜை இங்கே செஞ்சிட்ருக்கோம். அதாவது அவர் அடக்கமான நாளில் இந்த இடத்துல குரு பூஜை நடத்திட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம கோயிலில் நடந்துட்டு இருக்கு.
சித்தர் இந்த இடத்துல தவமாக தவம் இருந்து அருள்மிகு சிவபெருமானிடம் வரம் பெற்று இந்த இடத்துல சிவபார்வதியுடைய தரிசனத்தை பெற்ற ஒரு அற்புதமான பூமி இது. எனக்கு சில கேள்விகள் எல்லாம் பக்தர்கள் கொடுக்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கடமை திரு நாகபராசக்தி அம்மனுடைய அறக்கட்டளையில் இருப்பதனாலும் கோவிலுடைய சார்பாக இருக்கிறதுனாலும் எனக்கு அந்த கடமை இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சித்தர்கள் எப்பொழுதுமே ஒரு இடங்களில் ஜீவசமாதி அடையிறது கிடையாது. சித்தர்களுக்கு பல உருவங்கள், பல ஆற்றல்கள். மதிப்புக்குரிய தேரைய சித்தருக்கு ஆயிரக்கணக்கான ஜீவசமாதிகள் உண்டு, அவருடைய சீடர்களுக்கும் உண்டு. தேரைய சித்தரை பற்றி தெரிஞ்ச நமக்கு தேரைய சித்தருடைய சீடர்களை பற்றி நிறைய வெகுவாக நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அற்புதமான சித்த பண்புடைய அருள்மிகு தேரைய சித்தருடைய வரலாறு மிக அழகானது. அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, அவர் உயிரிட்டு நேற்று அவருடைய அடக்கத்தலமாக விளங்கக்கூடிய தோரணமலையாக இருக்கட்டும், இல்லை nagaparasakthi amman ஆலயமாக இருக்கட்டும், இன்னும் சிறு ஆலயங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த இடங்கள்லையும் தேரைய சித்தருக்கு இன்று வரைக்குமே குரு பூஜை விழா அனுசரிக்கப்படுகிறது. அவ்வளவு சக்தி படைத்த அந்த சித்தரை எங்கு நினைத்தாலும் எப்படி வழிபட்டாலும் அந்த வழிபாட்டுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து தேரைய சித்தர் அந்த இடத்துல காட்சியளிப்பார். அதுதான் நம்பிக்கை. எந்த ஒரு நம்பிக்கையை நம்ம வந்து விதைக்கிறோமோ அந்த நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஆற்றல் உருவாகும். அதுதான் தேரைய சித்தருடைய அருளும் கூட. சித்தரை வழிபடுறவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஏன்னா சித்தருக்கு சிவன் பெருமான் காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான நம்ம பூமி nagaparasakthi amman ஆலயம் அப்படிங்கிறது தெய்வங்களால் உருவேற்றப்பட்டு, தெய்வத்தால் அருள்பாவிக்கப்பட்டு, தெய்வங்களுடைய சக்தியால் உருவெடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோவில். இந்த திருக்கோவிலுக்கு ஒரு முறை வந்தாலே நம் பாவங்கள், பல முறை செய்த பாவங்களும் நமக்கு விலகிடும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான அருளும் தேரைய சித்தருடைய அருளும்.
தேரைய சித்தராக இருக்கட்டும் இல்லை சிவபெருமானாக இருக்கட்டும், இந்த இடத்துல அவங்க பூஜை செய்கிறத அற்புதமான ஓவியங்களாக இந்த இடத்துல வடிக்கப்பட்டிருக்கு. இங்கே தேரைய சித்தர்கிட்ட அகத்திய சித்தர்கிட்ட கேட்குறாரு, என்னுடைய முத்தி காலம் எங்கே முத்தி அடையும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னும் சில காலங்கள் நீ வந்து இறைப்பணி செய்யணும், ஊர் ஊரா சுற்றி வா, எங்கே உன்னுடைய முத்தி தலம் இருக்கோ அதுக்கான உத்தரவு வரும்னு சொல்கிறாங்க. அதன்படி நம்மளுடைய ஊட்டியாணி கிராமத்துக்கு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருளால் அவருக்கு முத்தி உபதேசம் செய்யப்படுகிறது. இங்கே இருந்ததுக்கு அப்புறம்தான் அவர் திரும்ப ஒரு அதுக்கு அப்புறமும் சில காலங்கள் அவர் வாழ்ந்திருக்கதா சொல்றாங்க. ஆனால் இந்த இடத்துல தன்னுடைய ஆற்றலை விட்டு இங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு மிக சக்தியாகவும் இங்கு என்னாலுமே அவருடைய பார்வை பணியிருக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய அம்சத்தை இதே இடத்துல விட்டுட்டு போனதா நம்மளுடைய வரலாறுகள் சொல்லுது. நம்மளுடைய கோவில்ல அதுதான் ஆழ்நாடு காலமாக நம்பப்பட்டுட்டு வருது. எது எப்படியோ நம்புறவங்களுக்கு எப்பொழுதுமே தெய்வம் இருக்கு. இந்த இடத்துல தேரைய சித்தர் இருக்காருன்னு நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்லது நடக்குது. அவரு இருந்து அருள் பாவிக்கிறார். இதுல உண்மை பொய்ங்கிறதெல்லாம் அப்புறம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய அருளை நான் இந்த இடத்துல தேரை சித்தரை உணர்ந்திருக்கேன். அவரு எனக்கு நித்தமும் அருள் புரிகிறாரு. எனக்கு மட்டும் இல்லை, என்னை நம்பி வரக்கூடிய லட்சோபுர லட்சக்கணக்கான பக்தர்களுக்கும் அவர் அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதுதான் அசைக்க முடியாத.